Hello friends, welcome to Sunwin kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வீட்டில் இருக்க நாலே பொருளை வச்சு சிம்பிளான மெத்தடில் ஐஸ்கிரீம் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி அதில் அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பாக்கெட் பால் தான் சேர்த்துருக்கேன். தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி சேர்த்துட்டு இதை நல்லா இப்போ சூடு பண்ணிக்கோங்க. இப்போ அது சூடாகிக்கிட்டு இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அந்த அரை லிட்டர் பால்ல இருந்து ஒரு அரை கப் அளவுக்கு பால் எடுத்திருந்தேன். அதை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் எதுவுமே சேராத அளவுக்கு இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பால் வந்து நல்லா சுட ஆரம்பிச்சிருச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம ஐஸ்கிரீமுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு எட்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருந்தேன், கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வந்து இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ கரைச்சி வச்சுருக்க கோதுமை மாவை வந்து இதில் வந்து சேர்க்கணும். சேர்த்துட்டு கட்டிகள் எதுவுமே சேராத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டே மிக்ஸ் பண்ணுங்க. கரைச்சி வச்ச கோதுமை மாவை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கைவிடாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி வந்து வேக வைக்கணும். அந்த கோதுமை மாவோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிடும். ஒரு பத்து நிமிஷம் வந்து இந்த மாதிரி கொதிக்க வச்சீங்க அப்படின்னா நம்ம இந்த ஐஸ்கிரீமுக்கு வந்து கோதுமை மாவு வச்சு செஞ்சுருக்கிறதுனால அந்த கோதுமை மாவோட ஸ்மெல் வரும்னு நீங்கள் வந்து யாரும் பயப்பட வேண்டாம். நம்ம இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கிறதுனால அந்த பச்சை வாசனை எதுவுமே வராது. நம்ம கோதுமை மாவு வச்சு தான் செஞ்சுருக்கோம் அப்படின்றத யாருமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி திக்னஸ் வர்றதுக்காண்டி தான் நம்ம வந்து இதில் வந்து கோதுமை மாவு சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம வெண்ணிலா ஃப்ளேவரில் தான் ஐஸ்கிரீம் செய்ய போகிறதுனால இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா ஆறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து அப்படியே மாற்றிருங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் இதை அப்படியே வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் எதுலையாவது வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. நல்லா வந்து அரைச்சாச்சு, நல்லா க்ரீமி ஆயிரும். நம்ம இந்த மாதிரி அரைக்கும் போது ஐஸ்கிரீம் வந்து நல்லா க்ரீமியாக கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கணும். இதை ஒரு டிஃபன் பாக்ஸுக்கு வந்து அப்படியே மாற்றிட்டு இதில் வந்து ஒரு சில்வர் பேப்பர் போட்டு மூடி வச்சுருங்க. இல்லைன்னா இந்த மாதிரி டைட்டான ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து எடுத்து பாருங்கள். கொஞ்சமாக வந்து ஐஸ்கிரீம் வந்து செட் ஆகிருக்கும். நம்ம திரும்ப வந்து அப்படியே அதே மிக்சி ஜாரில் சேர்த்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா அரைக்கணும். இந்த மாதிரி நம்ம ரெண்டு மூணு டைம் அரைக்கும் போது ஐஸ்கிரீம் வந்து நல்லா க்ரீமியாக கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி அரைக்கணும். இப்போ வந்து நான் அந்த ஒரு டைம் மட்டும்தான் அரைக்கேன். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் அரைச்சாச்சு. இப்போவே வந்து நல்லா க்ரீமியாக இருக்குது. அதே டிஃபன் பாக்ஸில் வந்து ஒரு வடிகட்டி வச்சு சேர்த்துக்கோங்க.
ஏன்னா சில கட்டிகள் எதுவும் இருந்தாலுமே வந்துடும். அதனால தான் வடிகட்டி சேர்த்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருங்க. அஞ்சு மணி நேரத்துலேருந்து ஒரு ஆறு மணி நேரம் வரைக்கும் வச்சுட்டிங்க அப்படின்னா ஐஸ்கிரீம் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், ஒரு ஆறு மணி நேரம் கழித்து நான் எடுத்திருக்கேன். ஐஸ்கிரீம் வந்து சூப்பராக செட் ஆகி சூப்பராக வந்திருக்கு. இது அப்படியே வந்து நீங்கள் ஒரு பவுலுக்கு வந்து இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா வீட்டில் நார்மலாக இருக்க குழிக்கரண்டியை வச்சு எடுத்தாலே சூப்பராக வந்துடும். எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக நட்ஸ் பவுட்ரு வந்து தூவிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த வெயிலுக்கு வந்து நல்லா குளு குளுன்னு வீட்டில் இருக்க சிம்பிளான பொருளை வச்சு ஐஸ்கிரீம் வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.